Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஆட்டு ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ருசிக்காத புதிய சுவையில் இருக்குன்னே சொல்லுவேன். செய்கிற மெத்தட் ரொம்பவே சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த ஆட்டு ஈரல் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஆட்டு ஈரலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், முக்கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திரும்பவும் எடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிரும் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பல்லாரி சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரி சேர்த்துருக்கிறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் அதே அளவுக்கு இஞ்சி துண்டும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாவுடைய காரம் வேண்டானா நீங்கள் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாய் சூடுபடுத்தி மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொரிய விட்டுடலாம். அந்த மிளகு வந்து வெடிக்கும், அதனால பார்த்து நீங்கள் இதை பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காய பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. எப்பவுமே ஈரலை ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண முடியாது. இதை நம்ம பச்சையாக அந்த மசாலாவை அரைச்சிருக்கிறதுனால முதல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிச்சிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சுருளை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கிற அந்த ஆட்டு ஈரலை சேர்த்துக்கிடலாம். இதில் ஒன்று ரெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி பீஸும் பீசஸும் சேர்த்து தான் போட்டிருப்பாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே டைம்ல நம்மளுக்கு குக் ஆகி வந்துடும். ஆட்டு ஈரல் எப்பவுமே நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மசாலாவும் முதலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியிருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஈரல்ல உப்பு சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். உப்பை பார்த்து பக்குவமாக சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்ததுபடி நீங்கள் கூட்டி குறைச்சி ஒவ்வொரு இடத்துலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்க்காதீங்க. முதல்ல மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த சமயத்தில் இந்த ஈரல் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடலாம். நான் அந்த ஈரலை ஊற வச்ச அந்த பாத்திரத்திலே அந்த மசாலாவை நல்லா அலசிட்டு தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு, காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் முதல்ல வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லை, மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா முதலே சேர்க்காதீங்க, இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னூட்டி நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா ஒரு அட்டை கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூணு நாலு நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது வேற ஒன்றும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். இது காய்ந்த வெந்தயக்கீரை தான். இது ரொம்பவே மணமாக இருக்கும். இது நிறைய ரெசிபிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப விலையும் கிடையாது. இது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இறக்க போகிற சமயத்தில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தலைவோட சேர்த்துக்கிடலாம். நல்லா கம கமன் சூப்பராக ஈரல் ரெடி ஆகிட்டு வருது. இப்போ திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக குக்காகி வந்திருக்கும். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக குக்காகி வந்திருக்கு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவிக்கோங்க, இருந்தால் தூவிக்கோங்க. இதுவே நம்மளுக்கு நல்ல மணமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஆட்டீரல் வந்து அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்னு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஆட்டீரல் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.